பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
இந்த அஷ்ட சித்திகள் என்றது வந்து நமக்கு சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நமக்கு இந்த உடலை தாண்டி செய்யக்கூடிய சில விஷயங்களை தான் சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நாம தியானத்துல ஒவ்வொரு வாட்டி நம்ம பார்த்தோம்னா ரொம்ப நம்ம சின்னதா ஆன மாதிரி நமக்கு ஒரு உணர்வு வரும். என்ன, ஃபர்ஸ்ட் வந்து உடல் நிலையில நமக்கு இது ரெண்டு தடையா இருக்கும்போது யாராவது நம்ம பக்கத்திலேயே இருந்து தியானம் நல்லது, தியானம் செய்யுங்க, இது செஞ்சா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்க உடல்நிலை நல்லா இருக்கும், அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம காதுல கூட கேட்க மாட்டோம். அப்படின்னா நமக்கு உடல் அளவில ஒண்ணு அகங்காரம் இருக்கணும், இல்லைன்னா நாம அறியாமையில இருப்போம். அதனால நாம அதை எடுத்துக்க மாட்டோம். இங்கதான் நமக்கு அந்த சித்திகள் என்றது கிடைக்கும். அந்த சித்திகள் என்றது கிடைக்கும் போது நம்மளோட பயணத்தை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம அஷ்ட சித்திகள் என்ற ஒரு தலைப்பில் நாம பாக்குறோம். இந்த அஷ்ட சித்திகள் என்றது வந்து நமக்கு சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நமக்கு இந்த உடலை தாண்டி செய்யக்கூடிய சில விஷயங்களை தான் சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அஷ்ட அப்படின்னா எட்டு. சோ அஷ்டமா சித்திகள் அப்படின்னா எட்டு விதமான சித்திகள் வந்து ஆஹ் நமக்கு கிடைக்கும். சோ இது எப்படி கிடைக்கும், ஒவ்வொருத்தருக்கு எப்படி சாத்தியமாகும், இது எப்படி நம்ம பெறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பவர்ஸ் எப்படி பெறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தியானம் செஞ்சா மட்டும்தான் இந்த சித்திகள் என்றது நமக்கு கிடைக்கும். சோ இது இதுல முதலானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அனிமா. அனிமானா எப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உடலை வந்து ஒரு அணு எவ்வளோ அளவுல இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம உடலை நாம குறைஞ்சிக்கலாம். சோ அது வந்து ஒரு சித்தி. ஹனுமான் வந்து தன்னோட வாழ்க்கையில ஆஹ் இத பெற்றிருக்காங்க அப்படின்றது இந்த ஹனுமான் சாலிசால மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ எங்கெல்லாம் அவரு இதை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அனிமா என்ற இந்த ஒரு சித்தி வந்து அவரு லங்கா ஸ்ரீ லங்காக்கு போய் சீதா அம்மனை தேடுறதுக்காக போகும்போது ரொம்ப சின்னதா ஆயிட்டுதான் அவரு தேடுவாரு. அதனால அவர் யாரு கண்ணுக்கு தெரிய மாட்டாரு. ஏன்னா அவரை வந்து அவ்வளவு சின்னதா ஆக்கிக்கிட்டாரு. சோ அந்த சித்தி அவரு பெற்றிருக்காரு. ஹனுமான பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் அவர் வந்து தியானத்திலேயே இருப்பாரு. சோ அந்த மாதிரி நாம் தியானம் செய்ய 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 நமக்கு இந்த மாதிரி சித்திகள் எல்லாம் சாத்தியமாகும். சோ நாம தியானத்துல ஒவ்வொரு வாட்டி நம்ம பார்த்தோம்னா ரொம்ப நம்ம சின்னதா ஆன மாதிரி நமக்கு ஒரு உணர்வு வரும். சோ அது நம்ம உடல் ஆகலைன்னா கூட நம்ம மத்த பாடிஸ் வந்து அந்த மாதிரி ஆஸ்ட்ரல் பாடி இதெல்லாமே வந்து அந்த ஆஹ் சிறிதா ஆகிறது இல்ல பெருசா ஆகிறது இதெல்லாம் நடந்துட்டே இருக்கும் நமக்கு. சோ இது எத்தனையோ பேரு சித்தர்கள் எல்லாமே வந்து அவங்கள ஏன் சித்தர்கள் அப்படின்னு சொல் சொல்வோம்னா இந்த சித்திகள் எல்லாம் பெற்றவங்க அவங்க. சோ இதுல எல்லாம் எட்டும் இல்லைன்னா கூட ஒரு சில சித்திகள் அவங்க பெற்றிருப்பாங்க. அதனாலதான் அவங்கள நாம சித்தர்கள் அப்படின்னு சொல்றோம். சோ அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க. சோ அடுத்தது வந்து மகிமா. மகிமானா நம்மளோட உடலை வந்து நம்ம எவ்வளோ பெருசா வேணும்னாலும் நம்ம வளர்த்திக்கலாம். சோ இந்த சின்னதாக்குறது பெருசாக்குறது என்றது வாமன அவதாரத்துல நம்ம பார்க்கலாம். அவர் வந்து மகாவிஷ்ணு தன்னோட உடலை வந்து ரொம்ப சின்னதாக்கிட்டு ஒரு பிராமணர் போ ஆக போய் அதுக்கப்புறமா தன்னோட உடலை வந்து இந்த பூமி ஆஹ் அளவுக்கு அவர் பாதம் மட்டுமே ஆச்சு அப்படின்னா அவர் எவர் எவ்வளவு பெருசா வளர்ந்திருப்பாருன்னு. சோ நம்ம ஆஹ் பகவத்கீதையில கூட அவர் கிருஷ்ணர் வந்து ஆஹ் அவரு தன்னோட விஸ்வரூபத்தை காட்டினாருன்னா அப்போ அவரு கூட அவரோட உடலை வந்து அவ்வளோ பெருசாக்கி எல்லா உலகம் எல்லா யூனிவர்ஸ் எல்லாம் அந்த உடலுக்குள்ள தெரிஞ்ச அளவுக்கு அவர் பெருசானாரு. சோ இதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். சோ இது ஒரு சிலர் பேருக்கு தான் முடியும், சாத்தியமானா இல்ல, இது எல்லாராலையும் சாத்தியம், நம்ம செய்யலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதுக்கப்புறமா லகிமா. லகிமானா என்ன அப்படின்னா ஒரு இறகை போல லைட் வெயிட் ஆயிடுறது. நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கோம். நம்ம முனிவர்கள், ரிஷிமார்கள், சித்தர்கள் எல்லாருமே ஆஹ் இந்த பூமியை விட்டு மேல் நோக்கி போனது. சோ இது எதுவுமே சாத்தியம் இல்லாதது கிடையாது, எல்லாராலையுமே செய்ய முடியும். சோ நாம அது அதுக்கு தகுந்த போல சாதனை இதெல்லாம் செய்யணும். சோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி வேணா டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே தவிர சும்மா சும்மா நம்ம காத்துல பறக்க தேவையில்லை. காத்துல பறந்து போ போய் அந்த சஞ்சீவினி பர்வதம் எடுத்துன்னு வர்றதுக்கு அவரு இறகை போல ஆயிட்டு காத்துல அந்த உடலோடையே பறந்து போய் எடுத்துன்னு வந்தாரு. சோ அது கூட நம்ம ஹனுமான் சாலிசால நம்ம பார்க்கலாம். பிறந்தது வந்து அந்த குரங்கு ஜாதி அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் வந்து அஞ்சனா தேவி இருந்ததுனால அவங்க வந்து அவங்களுக்கு தியானம் சொல்லி கொடுத்திருக்காங்க சின்ன வயசுலயே. சோ அப்போ அவருக்கு வந்து அந்த தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகி அஞ்சன புத்திரர் ஆனாரு. அதுக்கப்புறமா வந்து அவரு வாயு புத்திரர் ஆனாரு. அதுக்கப்புறமா வந்து உம் இந்த மாதிரி அஷ்ட சித்திகளும் பெற்றார் அவரு. அதுக்கப்புறமா கரிமா. கரிமானா நம்ம உடல் வந்து ரொம்ப வலுவாயிடுறது. சோ இது வந்து நிறைய இடத்துல நம்ம பார்த்திருக்கோம். சோ கிருஷ்ணர் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அந்த கடோத்கச்சர் வந்து ஆஹ் அவர் யாருன்னு தெரியாம ஒரு பிராமண ரூபத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது ஆஹ் அவரு வந்து ஆஹ் இது இது பண்ணுவாரு, என்ன உள்ள அனுப்புன்னு. இல்ல என்னால அனுப்ப முடியாதுன்னா நான் யார் தெரியுமா, எனக்கு எவ்வளவு பலம் இருக்கு தெரியுமா, உன்னை தூக்கி போட்டுட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லும் போது தூக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அவர் ட்ரை பண்ணுவாரு. ஆனா அவரால நக அவரோட நகத்தை கூட ஆஹ் நகர முடியாது. அவ அவ்வளோ பலுவாயிடுவார் அவரு அந்த உடல்ல இருந்து. சோ அது போல நிறைய நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்கு. சோ நம் அவர் வந்து ஆஹ் இந்த கரிமா என்ற ஒரு இது யூஸ் பண்ணிதான் ஹனுமான் வந்து அந்த மலையையே தூக்கிட்டு வந்தார். இந்த காலத்துல அவங்க ரொம்ப சத்தியத்தோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சோ அந்த எனர்ஜிஸ் வந்து ரொம்ப சேமிச்சுட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு எல்லாமே சாத்தியமா இருந்தது. அதுக்கப்புறமா பிராப்தி. பிராப்தினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடந்துடுறது, நமக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிடுறது. இது கூட சாத்தியம். ஆனா இந்த சித்தி பெறதுக்கு புதுசா உருவாக்க முடியாது. எங்கேயோ இருக்கிற ஒரு வி விஷயத்தை வந்து நம்ம கிட்ட கொண்டு வரலாமே தவிர புதுசா நம்ம வந்து உருவாக்க முடியாது. அது வந்து இந்த பிராப்தியில நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சூரியன் உதிப்பதும் மறைவதும் ஒரே இடத்தில் நிகழும் தனிச்சிறப்பு பெற்ற கன்னியாகுமரியில் மேலும் சிறப்பு சேர்க்க வருகிறது பிரமிட் ஆன்மீக மன்றம் நடத்தும் தியான மகா யக்னம். தமிழ்நாட்டில் கல்வி, அறிவியல் முதலிடம் பெற்ற பெருமை மிக்க கன்னியாகுமரியில் ஆன்மீக அறிவியலும் உயர்நிலை அடைய அரிய வாய்ப்பு. முக்கடல் சங்கமிக்கும் குமரி மாவட்டத்தில் நடைபெறப் போகும் தியானம், சத்சங்கம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் என மூன்றும் இணையும் கொண்டாட்டத்தில் பங்கு பெறுங்கள். என்றும் இளமை மாறா குமரி அன்னை தவம் புரிந்த ஆன்மீக பூமியில் இசையோடு கூடிய கூட்டு தியானத்தில் பங்கேற்று நாமும் பேரானந்த நிலையை அடையும் வாய்ப்பை தவறவிடாதீர்கள். இந்த தியான மகா யக்னம் ஆன்மீக தேடலில் உள்ளவர்கள் மென்மேலும் உன்னத நிலையை அடைய உதவும் அற்புதமான திருவிழா ஆகும். நடைபெறும் நாள் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இரண்டு நாட்கள் தியான திருவிழா. நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், கன்னியாகுமரி. அனுமதி இலவசம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three, nine zero nine double two two three four nine eight.
இதுக்கு வந்து ஒரு மேடம் இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நினைச்சு அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க அவங்க வீட்டுல வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரூம் இருக்கு, கீழே அவங்க இருக்காங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல அலமாரில ஒரு பர்ஃப்யூம் பாட்டில் இருக்கு. ஸோ அந்த பர்ஃப்யூம் பாட்டில் அவங்க கையில வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து அது மேல ரொம்ப இதை வச்சு அது எப்படியாவது என் கையில வரணும்னு ஃபோக்கஸ் பண்ணும்போது அங்கே மாயமாயிட்டு இவங்க கையில வந்தது. ஆஹ் நம்ம பிரமிட் மாஸ்டர்ஸ் வந்து எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்த்திருக்காங்க, அச்சீவும் பண்ணிருக்காங்க. பிராகாமியா அப்படின்னா நாம இருக்கிற இடத்துல இருந்து எங்க வேணாலும் செல்லலாம், இங்க மாயமாயிட்டு இன்னொரு இடத்துல நாம இருக்கலாம். அதுதான் பிராக்கியா பிராகாமியா அப்படின்றது. அடுத்தது வந்து இஷித்வா. இஷித்வான்னா எப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளிய உலகத்தோட ஆஹ் பொருட்களை வந்து செயல்படாம நம்ம இதை பண்ணலாம், இல்ல செயல்படணும்னா அதுவும் பண்ணலாம். சோ கண்ட்ரோல் பண்ணலாம் நம்மளால. நாம எதுவுமே தப்பான ஒரு விஷயத்துக்காக நாம யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு எமர்ஜென்சி, ஒரு தேவை, அந்த உலக நன்மைக்கு தேவை அப்படின்னு இருக்கும்போது மட்டுமே இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. கடைசி இது வந்து வசித்வா. அது வந்து என்ன அப்படின்னா மனிதர்களை வந்து கண்ட்ரோல் பண்றது. இது வந்து பொருட்களை கண்ட்ரோல் பண்றது இஷித்வா. வசித்வான்றது மனிதர்களை வந்து வசம் பண்றது. இது எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நம்ம தியானம் பண்ண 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 ஏதோ ஒரு சித்தி நமக்கு கிடைக்கும். இன்னும் நிறைய சித்திகள் இருக்கும். சோ அந்த ஹீலிங் கெப்பாசிட்டி இருக்கும், நம்ம யாரையாவது ஹீல் பண்ண முடியும் நம்மளால. சோ அதுவும் ஒரு சித்தி. நம்ம கையில அவ்வளோ எனர்ஜிஸ் இருக்கும். மத்தவங்களை ஹீல் பண்ணணும்னு நினைக்கிறது, நம்ம நம்ம கிட்ட இருக்கிற சக்தி அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது, அவங்க கர்மாவை வந்து நம்ம குறைக்கணும்னு நினைக்கிறது, அந்த மாதிரி எல்லாம் செய்யறது எல்லாமே இந்த சித்திகள் கீழே தான் வரும். இந்த சித்திகள் வரும்போது என்ன ஆகும்னா நமக்குள்ள ஒரு அகம் வந்துடும். நம்ம ஆன்மீகமா வளர்ச்சி அடையாததுக்கு ரெண்டு விஷயங்கள் நமக்கு தடையா இருக்கும் எப்பவுமே. ஒண்ணு அகங்காரம், ஒண்ணு அறியாமை. நாலு நிலையில இது ரெண்டுமே நமக்கு தடையா இருக்கும். என்ன, ஃபர்ஸ்ட் வந்து உடல் நிலையில நமக்கு இது ரெண்டு தடையா இருக்கும் போது யாராவது நம்ம பக்கத்திலேயே இருந்து தியானம் நல்லது, தியானம் செய்யுங்க, இது செஞ்சா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்க உடல்நிலை நல்லா இருக்கும், அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. நம்ம காதுல கூட கேட்க மாட்டோம். அப்படின்னா நமக்கு உடல் அளவில ஒண்ணு அகங்காரம் இருக்கணும், இல்லைன்னா நாம அறியாமையில இருப்போம். அதனால நாம அதை எடுத்துக்க மாட்டோம். ஏதோ சொல்றாங்களே காது கொடுத்து கேட்கலாம், செஞ்சுதான் பார்க்கலாம் அப்படின்னு நாம முயற்சி செஞ்சிட்டோம்னா உடல் அளவுல நாம இதை ரெண்டையுமே தாண்டியாச்சு அப்படின்றது பொருள். சோ அதுக்கு அடுத்தது மன அளவில திருப்பி இது ரெண்டும் நமக்கு தடையா இருக்கும். நம்ம தியானம் பண்ணுவோமே தவிர நமக்கு நம்பிக்கை இருக்காது. நிஜமா இதெல்லாம் ஆகுமா, இல்ல இவங்க எல்லாம் சும்மா சொல்றாங்களா, நம்ம டைம் வேஸ்ட் பண்றோமா அப்படின்னு எல்லாம் நம்ம சும்மா உட்கார்ந்துட்டு போவோமே தவிர நம்பிக்கையே இருக்காது. ஆனா நாம நம்பிக்கையா நீங்க உட்கார ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே நீங்க வந்து மன அளவுல தாண்டிட்டீங்க. சோ நீங்க அக்செப்ட் பண்ணிருக்கீங்க. அதுவும் இல்லாம உங்களுக்கு வர அனுபவங்களை கூட நீங்க நம்புவீங்க. சோ மன அளவுல நமக்கு இந்த அறியாமையோ அகங்காரமோ இருந்ததுன்னா உங்களுக்கு வர அனுபவங்களை கூட உங்களால ஏத்திக்க முடியாது. இது என்னோட பிரமையா இருக்கும். சோ அதனால மன அளவுல எப்ப இது ரெண்டு தாண்டுறோமோ அப்போ நமக்கு நம்பிக்கை வரும், நம்ம அனுபவங்களை நம்ம கவனிக்க முடியும். சோ நாம வந்து அது ரெகுலரா பண்ணிட்டே இருப்போம். சோ அதுவும் தாண்டி நம்ம ரெகுலரா பண்ணிட்டே இருக்கும்போது அறிவு என்ற நிலையில கூட நமக்கு இது ரெண்டு தடையா வரும். இந்த நிலையில தடையா இருக்கும் போதுதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். சோ இங்கதான் நமக்கு அந்த சித்திகள் என்றது கிடைக்கும். அந்த சித்திகள் என்றது கிடைக்கும் போது நம்மளோட பயணத்தை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு அகம் வந்துடும். ஏன்னா நம்ம யாராவது பார்த்தாலே உங்க உங்களை பார்த்தாலே எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப தெய்வீகமா இருக்கு, உங்க கூட இருக்கணும்னு தோணுது, நீங்க சொன்ன நீங்க சொல்றதெல்லாம் நடக்கிறது அது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சிட்டே இருப்போம். சோ அந்த மாதிரி நம்ம சித்திகளை வந்து நம்ம யூஸ் பண்ணி மத்தவங்களை நம்ம அட்ராக்ட் பண்ணணும். சோ நிறைய பேர் வந்து இந்த இடத்துல நி நின்னுடுவாங்க. இந்த சித்திகள் வரும்போது மட்டும் நம்ம ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். சோ ஆஹ் எங்க அம்மா அப்படிதான் வந்து ஆஹ் ஆஹ் அம்மாக்கு ஆஹ் யாரு கூடாவது பேசுனா, எங்க எங்க வீட்டுல வேலை பண்ற ஒரு அம்மா இருந்து, சென்னையில நாங்க இருக்கும் போது வேலை பண்ற ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போனா உடம்பு நல்லா இருக்காது, படுத்துட்டே இருப்பாங்களா, ஒரு வேலை கூட செய்ய மாட்டாங்களா. ஆனா எங்க வீட்டுக்கு வந்தா மட்டும் ரொம்ப ஆக்டிவா வேலை செய்வாங்களா, அந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு வாட்டி என்னமோ வயித்துல ஆஹ் வலிக்குதம்மா, என்னால செய்யவே முடியல, ஏதாவது தைலம் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது எங்க அம்மா சும்மா தொட்டு எங்கன்னு கேட்டாங்க, அவ்வளவுதான், அவங்களுக்கு நல்லா ஆயிடுச்சாம். சோ அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, அம்மா நீங்க தொட்டு எனக்கு ச நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ எங்க அம்மாக்கு தோணுச்சு, நம்ம ரொம்ப அவேரா இருக்கணும். சோ ஆஹ்.
ஆஹ் இதெல்லாம் நம்ம வந்து தப்பா பயன்படுத்தக்கூடாது. அம்மா ஆக்சுவலா அவங்கள ஹீல் பண்ணணும்னா எதுக்குமே கேட்கல, எங்க வலின்னு சொல்லிட்டு டச் பண்ணாங்க, ஆனா அவங்களுக்கு ஹீல் ஆயிடுச்சு. சோ நம்ம ரொம்ப அவேரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவேரா இருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். நம்ம கிட்ட இந்த சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வெளியே காட்டுனா எல்லாருமே நம்மள நம்புவாங்க, நமக்கு ஃபாலோயர்ஸ் கிடைப்பாங்க, சிஷ்யர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினைச்சிட்டு அங்க நின்னுடுவாங்க. சோ நாம இன்னும் நம்ம பயிற்சி செய்யணும், அதுவும் தாண்டி போகணும். சோ அகமும் அறியாமை என்றது ஒவ்வொரு நிலையிலும் நமக்கு எப்படி நம்மளை மிஸ்கைட் பண்ணும் என்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ஆன்ம நிலையில கூட இது ரெண்டும் நமக்கு தடையா இருக்கும். எங்க தடையா தடையா இருக்கும்போது என்ன பண்ணணும்னா நம்ம இந்த இதெல்லாம் சித்திகள் எல்லாம் தாண்டிடுவோம். நம்ம வந்து நிறைய நிறைய ஞானம் கிடைக்கும், நாம பயன்படுவோம். ஆனா இது யாருக்குமே சொல்லணும்னு நினைக்க மாட்டோம். சோ அந்த அறியாமை அகமும் இல்லை என்றால் ஒரு அடி வெளியே வச்சு நம்ம நமக்கு கிடைச்ச இந்த எல்லாருக்குமே தியானத்தை சொல்லி கொடுத்து நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாம் வரும், நீ உங்களோட ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவன் எல்லாருக்குமே நம்ம அந்த தியானம் சொல்லி கொடுத்து மட்டும்தான் இந்த நாலு நிலைகள்லயும் நம்ம அத அகமும் அறியாமை தாண்டின மாதிரி. இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம நின்னுடுவோம். நம்ம எப் எத்தனை நாள் தியானம் செஞ்சாலும் அங்கேயே இருப்போம். சோ இந்த ரெண்டுமே நம்ம தாண்டி வரணும். சோ இதுதான் எனக்கு கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால எனக்கு நிறைய புரிதல் வந்தது. சோ ரொம்ப அவேரா இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும். ஒவ்வொரு நிலையிலும் விழிப்புணர்வோட இருந்து நம்ம ஆஹ் கண்டினியூஸா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ நம்ம அடுத்த நிலைக்கு அடுத்த நிலைக்கு அடுத்த நிலைக்கு நாம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு. சோ யாரெல்லாம் வெளியே வந்து தியான பிரச்சாரம் பண்ணணும், தியானத்தை சொல்லி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லா நிலைகளையுமே தாண்டி வந்த ஆஹ் ஒரு ஆஹ் இதுவா இருப்பாங்க அப்படின்றது எனக்கு நல்லா புரிஞ்சது. So thank you very much. நன்றி, வணக்கம்.